பி டுவெல் உடம்புல குறைஞ்சதுன்னா இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் உடம்புல சேராது, விட்டமின் டியும் சேராது. அப்ப என்ன ஆகும்? காலில் எரிச்சல் வரும். சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. உங்களுடைய பாதம், உங்களுடைய தலை, உங்களுடைய கழுத்து தான் இந்த பகுதி.
ம்.
எங்க எரிச்சல் வரும்? இங்கே தான் எரிச்சல் வரும்.
ஆமா.
பாதத்துக்கு மேலேயும் பாதத்திலையும் எரிச்சல் வரும். உங்க கால் எரிச்சலுக்கு கால் காரணம் அல்ல, உங்களுடைய இந்த பகுதி தான் காரணம். உன்னுடைய பின் மண்டை தான் காரணம். மூளைக்கு தேவையான எனர்ஜி போகாதது காரணம். ஐயோ மரப்புக்கு மருந்து கொடுத்தாந்தாலும் வலி வந்துருச்சுன்றோம். ஏடா வலி வந்தா தாண்டா அங்கே ரத்த ஓட்டம் இருக்குங்கிறது உணர முடியுது உன்னால. இல்லை இவ்வளவு உணர்ந்தியா? உணர முடியாது. அப்ப இதெல்லாம் பொறுமையா இருக்கணும். உடலை உணர்ந்து பார், உன்னுடைய உன்னுடைய பிரச்சனைகளை உணர்ந்து பார். சர்க்கரையிலிருந்து பயப்பட தேவையில்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பாக இருக்க, அருமையாக இருக்க, இறைவனுடைய அருளால்.
இன்னைக்கு வந்து உங்ககிட்ட டயபெட்டிக் பத்தி தான் பேசுறதுக்காக வந்திருக்கோம். அந்த டயபெட்டிக்க கூட நம்ம வந்து சமாளிச்சிடலாம் போல இருக்கு. பட் இந்த அந்த கால் குடைச்சல், குத்துது, கொடையுது அப்படின்ற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கு.
<laughs> அதாவது நல்லா புரிஞ்சுங்க, சர்க்கரை வியாதிக்காக சாப்பிடக்கூடிய மருந்துகள் சர்க்கரை வியாதியை குறைச்சிரும்.
அந்த வலியை தாங்க முடியல எல்லாருக்கும். ஸோ ஓகே.
ஆனால் நீ போய் கூகுளை சர்ச் பண்ணி பாருங்க, பி டுவெல்ங்கிற ஒரு உடம்புல ஒரு முக்கியமான ஒரு சத்து, அதை வந்து காலி பண்ணிடும்.
ம்.
அப்போதான் நீங்கள் அலோபதி டாக்டர் ஒழுங்காக கேட்டிங்கன்னா அவங்க மாத்திரையோட சேர்த்து பி டுவெல் மாத்திரையை எழுதி கொடுப்பாங்க.
ம்.
உதாரணத்துக்கு மெட்ஃபார்மின் சாப்பிடும்போது பி டுவெல், அதை நீங்கள் ஒழுங்காக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கால் எரிச்சலோ கால் குத்தலோ கால் வலியோ வராது.
ஓகே.
இது புரிதல் இல்லை, புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா இந்த மாத்திரை சாப்பிடும் போது அதை சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் போய் கூகுளை சர்ச் பண்ணி பாருங்க, போட்டிருப்பாங்க மெட்ஃபார்மின் சாப்பிடும் போது மசில் வீக்னஸ் வரும்னு.
ம். ம்.
அப்போ வராமல் இருக்கிறதுக்கு என்ன, பி டுவெல் சேர்த்துக்கணும். அப்போ பி டுவெலுக்கு உண்டான உணவுகளை சேர்த்துக்கணும். முக்கியமானது பி டுவெல் உடம்புல குறைஞ்சதுன்னா இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் உடம்புல சேராது, விட்டமின் டியும் சேராது. அப்போ என்ன ஆகும்? காலில் எரிச்சல் வரும், கால் குத்தல் வரும். இதுக்கும் பேசிக்கா பாத்தீங்கன்னா நீர் மேலாண்மை, தண்ணீர் உடம்புல இல்லைன்னா தான் வரும். இதுல என்ன பியூட்டினா, இவங்க பகல் ஃபுல்லா நல்லா சுத்துவாங்க, ஊரெல்லாம் சுத்துவாங்க. அப்போல்லாம் கால் எரிச்சல் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, குத்தாது, குடையாது, எரியாது. நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு வந்து நைட்டு பத்து மணிக்கு படுப்பான், பத்து நிமிஷம் எரிச்சல் வந்துடும். படுக்கைக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கான்னு பாக்குறீங்களா? நடக்கும்போது எரியல, படுக்கும்போது எரியுதுன்னா என்ன காரணம் தெரியுங்களா? உங்களுடைய கழுத்து தான் காரணம்.
கழுத்துக்கும் காலுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
நிறைய சம்பந்தம். உன்னுடைய இந்த மெயின் சோர்ஸ் தான் இங்கேருந்து ரத்த ஓட்டம் தான் காலுக்கு போகுது.
ம். ம். ஓகே.
சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. உங்களுடைய பாதம், உங்களுடைய தலை, உங்களுடைய கழுத்து தான் இந்த பகுதி.
ம்.
எங்க எரிச்சல் வரும்? இங்கே தான் எரிச்சல் வரும்.
ஆமா.
பாதத்துக்கு மேலேயும் பாதத்திலையும் எரிச்சல் வரும். எங்க பிரச்சனை வரும்னா கழுத்து தான் பிரச்சனை.
நான் ஆல்ரெடி அந்த ஹேருக்கு சொல்லியிருப்பேன்.
ம் ஆமாம் சார், சொல்லு.
இங்கே வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்குது. அந்த கழுத்தை படுத்த உடனே இந்த பயல் என்ன, அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி படுத்திருப்பாங்க தலைகாணி வச்சு.
ம்.
இது ரெண்டு அமுங்கும்.
ம்.
அமுங்கின உடனே நீர் கீழே இறங்காது ஒழுங்கா, ஸ்லோ ஆகிடும். ஸ்லோவான என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக காலில் நீர் தங்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ என்ன ஆகும்? அங்கே வலியும் எரிச்சலும் ஏற்படும். பிரச்சனை இங்கே இங்கே இங்கே. நம்ம தேடுறது எங்க? காலில்.
காலில்.
தப்பான புரிதல். அதாவது சி ஒன்லேருந்து தொராசிக் பத்து வரையும் பிரச்சனை இருக்கும். அது ஒரு ஒரு உடம்பை பொறுத்து இருக்கு. என்னன்னா சக்கரை வியாதியால் பி டுவெல் குறைஞ்சி மசில் வீக்னஸ் ஆகி உன்னுடைய எலும்புகள் இருக்கு இல்லையா, ஸ்பெயினில் எலும்பு, அது வந்து நரம்புகளையோ அமுக்கிக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா வாய்வு பிடிப்பு மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். உடம்புக்கு ஒரு புத்தி இருக்கு, உன் புத்தி இல்லை, உடம்புக்கு ஒரு புத்தி இருக்கு. என்னைக்கு மசில் வீக் ஆயிருக்கோ, மண்டுகள்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை.
ம்.
மசில் வீக் ஆச்சுன்னா அங்கே ஒரு வாய்வு ஒன்று கிரியேட் ஆகி அந்த மசிலை இறுக்கி பிடிக்கும் டெம்பரவரியா.
ம்.
அந்த இறுக்கி பிடிச்ச உடனே போறக்கூடிய நரம்பு பாதையை பிடிச்சி அமுக்கும். ரத்த ஓட்ட நரம்பு பாதை அமுக்கும் போது நீர் மேலாண்மையும் குறைஞ்சிரும், ரத்த ஓட்டமும் குறைஞ்சிரும். அதுதான் வலிகளும் எரிச்சலும். தயவு செய்து மக்களை புரிஞ்சுக்குங்க, உங்க கால் எரிச்சலுக்கு கால் காரணம் அல்ல, உங்களுடைய இந்த பகுதி தான் காரணம். உன்னுடைய பின் மண்டை தான் காரணம். மூளைக்கு தேவையான எனர்ஜி போகாதது காரணம்.
ம்.
இதை விட முக்கியம் உன்னுடைய மலைக்குடல்ல தண்ணி இல்லாதது ஒரு காரணம். தண்ணி போனாதான் கக்கூஸ்ல டாய்லெட் வேகமா போகும். இப்போ டாய்லெட் போயிட்டு தண்ணி ஊத்தாம இருந்தா அப்படி தண்ணி போ போகுமா அந்த டாய்லெட்டு? அப்ப தண்ணி எவ்வளவு முக்கியம்? சர்க்கரை வியாதிகளுக்கு தண்ணி அழிவு, மூத்திரமா போயிடும். எந்த தேவையோ மலத்துக்கு குடலுக்கு போகக்கூடிய தண்ணீர் போகாது. அப்ப மலச்சிக்கல் வரும். யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு காலில் எரிச்சல் வரும், கையில எரிச்சல் வரும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் கால் வரும், அப்புறம் கை வரும். இந்த பகுதி தான் பிரச்சனையே. இந்த பகுதியை நான் சரி பண்றேன்.
ஓகே.
கால் எரிச்சலை சரி பண்ணிடுறோம்,
ம்.
கால் எரிச்சலை சரி பண்றோம், கால் வலியை சரி பண்றோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரீட்மெண்ட் கழுத்துல தான் உங்களுக்கு வரும். ஷோல்டர்லையும் கழுத்துலையும் மேல் முகத்துக்குள்ளேயும் தான் பிரச்சனையே.
அதுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சார்?
நம்மளுடைய therapy acupuncture, acupressure, Varma therapy, சில விதமான ஆயில்கள் கொடுக்குறோம்.
ம். ம்.
அந்த ஆயில் போடும் போதே they will get a beneficial. ஒரு ஒரு உடம்பை பொறுத்து இருக்கு. உடனே சரியாகுமா? ஆகாது. ஃபர்ஸ்ட் வலி வரும், அப்புறம் எரிச்சல் வரும், அதுக்கப்புறம் மருத்துரும். திருப்பி ரிவர்ஸ் பண்ணும்போது மறுப்புல இருந்து மறுபடியும் எரியும், மறுபடியும் வலிச்சு தான் வரும்.
ம்.
இது புரியாது. ஐயோ மறுப்புக்கு மருந்து கொடுத்தாந்தாலும் வலி வந்துருச்சுன்றோம். ஏடா வலி வந்தா தாண்டா அங்கே ரத்த ஓட்டம் இருக்குங்கிறது உணர முடியுது உன்னால. இல்லை இவ்வளவு உணர்ந்தியா? உணர முடியாது. அப்ப இதெல்லாம் பொறுமையா இருக்கணும். மூணு நாள்ல வந்து சரி பண்ண முடியாது. It will take time.
ம்.
உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸுக்கும் நான் சொன்ன மாதிரி தண்ணீர் போய் தண்ணீர் செட்டில் ஆகணும். தண்ணீர் இல்லாதனால தான் கால் வலியும் வருது, கை வலியும் வருது, கால் எரிச்சலும் வருது, எல்லாமே வரதுக்கு காரணம் அதுதான். நீங்க எல்லாரையும் செக் பண்ணி பாருங்க, டயபெட்டிக்ஸா இருக்கிறவங்க அத்தனை பேருமே தண்ணியை வேகமா தான் குடிப்பாங்க. அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க, முழுங்குவாங்க வேகமா, மென்று சாப்பிட மாட்டாங்க. உமிழ் நீரோட
அது அப்பப்போ ட்ரை ஆகிறதுனால அவ்வளோ அவசர அவசரமாக குடிப்பாங்க.
அவசர அவசரமா சாப்பிடுவாங்க, அவசர அவசரமா செய்வாங்க.
அதான்.
இதுதான் காரணம். நீ சர்க்கரை வியாதி உள்ளவன் வாயிலே செரிக்க வைக்கணும் சாதத்தை, அவனுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இன்னொரு பிரச்சனைனா உணவு முறை. காலைல எந்திரிச்சு நான் சொன்ன மாதிரி அந்த முக்கால் லிட்டர் தண்ணியை சொட்டு நீர் பாசமாக சாப்பிட்டீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட் அன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. காலைல நல்லா பழங்கள் சாப்பிடணும், கொட்டைகள் சாப்பிடணும், அதாவது பாதாம் பிஸ்தா, விதைகள் சாப்பிடணும். விதைகள்னா பம்கின் சீடு, குக்கும்பர் சீடெலாம் எடுத்துக்கணும், ஊற வச்சு சாப்பிடணும்.
ம்.
சாப்பிட்டுட்டு காலையில் ஒரு கருப்பு கோணி கஞ்சியோ கருப்பு கோணி களியோ நல்லா திடகாரத்தமாக சாப்பிடணும், தெம்பாக சாப்பிடணும். சரிங்களா? மதியானத்தில் நிறைய காய்கறிகள், நான்வெஜ் சாப்பிட்னா எடுத்துக்கலாம்.
ம்.
முதல்ல காய்கறி சாப்பிடணும், அப்புறம் சிக்கனோ மட்டனோ சாப்பிடணும், முட்டையை சாப்பிடணும், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாதம் சாப்பிடணும்.
ம்.
இப்படி சாப்பிட்டாலே மாத்திரையே தேவையில்லை, பெருசாக தேவையில்லை. இரவுல ஆறு மணிக்கு மேலே சாப்பிடவே சாப்பிடாதீங்க. முடிஞ்சா இரவு பட்னியா போட்டு பாருங்க டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். ஐயோ என் டாக்டர் மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காரு, அதுக்காக நான் சாப்பிட்றேன். இதுவே நீ பட்டினியா போட்டாலே மாத்திரை தான். சாயந்தரம் ஆறு மணிக்கு கடைசியா ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஆறுலேருந்து காலைல எட்டு மணி வரை சாப்பிடாம இருந்து பாருங்க, சுகர் ஏறவே ஏறாது.
ம். நல்லா.
நாலு அஞ்சு வேளை ஆறு வேளை தின்ன உடம்பு தானே, அதெல்லாம் சர்க்கரை வியாதி வந்துச்சு. ரெண்டு வேளை மாத்து, ஆரோக்கியமா இருக்க பாரு, மருந்து மாத்திரை வெளில வா, நல்ல உடற்பயிற்சி பண்ணு, நல்ல தண்ணீர் குடி, நீரை குடி. சர்க்கரை வியாதி வந்துட்டாலே ஆரம்பிச்சிடணும் சக் தண்ணி குடிக்கிற விஷயத்த எல்லாத்தையும். இன்னும் பெஸ்ட் போனா சர்க்கரை வியாதி வருதா வந்துருச்சா முதல்ல அதை பார்க்காதீங்க. விட்டமின் டி நல்லா இருக்கா, பி டுவெல் நல்லா இருக்கா எல்லாம் முதல்ல செக் பண்ணுங்க. முதல்ல பி டுவெல்லையும் விட்டமின் டியும் முதல்ல சாப்பிட ஆரம்பிங்க, உணவு முறையை மாற்ற ஆரம்பிங்க.
ம்.
அதுக்கப்புறம் குறையலன்னா மருத்துவமத்துக்கு போகும். எடுத்த உடனே நீ மருந்துக்கு போயிட்டீங்கன்னா உடம்பு அதுக்கு அடிமையாயிடும். குடிகார மாதிரி தான். எப்படி குடிகாரன் என்ன செய்யறான்? ஃபர்ஸ்ட் என்ன செய்யறான்? மரியாதையாக குடிக்கிறான், அப்புறம் மானங்கடத்தனமும் குடிப்பான், அப்புறம் மரண குடி குடிப்பான். அது மாதிரி தான் நம்ம சர்க்கரை வியாதி. கொஞ்சமாக சாப்பிடுவான் மாத்திரையை, அப்புறம் நிறையா சாப்பிடுவான், அப்புறம் சாப்பிட்டு ஒரு எதிரே போயிடுவான். மூணு குடி சொல்லியிருக்கேன், அதே மாதிரி இது செய்யறது நல்லது.
ம்.
அப்போ சர்க்கரை வியாதியிலேருந்து ஈஸியாக நம்ம பாதுகாக்கப்படலாம். சர்க்கரை வியாதி நீங்க சொன்னீங்கல்ல, அது கூட குறைச்சிடலாம் சார். இந்த கால் எரிச்சல்லாம் இதையும் குறை இதையும் செய்ய ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உன்னுடைய பிரச்சனைகள்லேருந்து நீ வெளிப்படலாம், ஈஸியாக வெளியே வந்துடலாம்.
ம். ம்.
பயப்படாதீங்க, சர்க்கரை வியாதி ஒன்றுமே இல்லை. நீங்கள் நைட்டில் ரெண்டு டைம் மூணு டைம் யூரின் போகுதுன்னா நம்மளுடைய சர்க்கரை முந்நூறுன்னு கணக்கு வச்சுக்கணும்.
ம்.
தேவையில்லாமல் அப்பப்போ குத்தி குத்தி பார்க்காதீங்க. ஒரு ட்ரிப்பு போதா சரி இரநூறுல கரெக்டாக இருக்குது. காலையில் அதிகமாக ஃப்ரீக்வெண்ட்டாக போகுதா சர்க்கரை தாறுமாறாக இருக்குது, உணவை கட் பண்ணு, உணவு குறை, நீனே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஈஸி. உன்னை நீ உணர்ந்து பார், உன் உடலை உணர்ந்து பார், உன்னுடைய உன்னுடைய பிரச்சனைகளை உணர்ந்து பார். சர்க்கரையிலேருந்து பயப்பட தேவையில்லை. ஐயோ எனக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சு, அப்பதான் சொந்தக்காரன் வீட்டுக்கு போவான், பெருமையா சொல்லுவான், ஐயோ நான் சுகர்லாம் சாப்பிட்றது இல்லை, சர்க்கரை வியாதி. ஏன்டா அவன்கிட்ட போய் சொல்ற? அதை கேட்குறேன், உன் மர்மமான விஷயம் அது. எய்ட்ஸ் வந்தா சொல்லிடுவியா அடுத்தவங்கள்ட்ட? சொல்ல மாட்டேன்ல. எனக்கு பல்வினை நோய் இருக்குன்னா சொல்லிடுவியா? இதை ஏன்டா சொல்ற? வெளில சொல்லாத.
ம்.
ஓ உடம்புல பிரச்சனைன்னா அந்த வியாதியை நீ அடுத்தவங்க சொன்னா உன் வியாதி பெருகுமே தவிர குறையாது. ஐயோ எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கே, தயவு செய்து சொல்லாதீங்க.
பார்க்குற இடத்தெல்லாம் கேட்பாங்க.
ஆமா, கண்ட்ரோலா இருக்கா?
சுகர் கண்ட்ரோலா இருக்காப்பா?
இந்த மக்கள் எப்படி தெரியுங்களா, உடம்பு டயட்டா கண்ட்ரோல் பண்ணி மெல்லிசா இருந்தானே, என்னடாச்சே சர்க்கரை வியாதி வந்துருச்சு அவனுக்கு, எடுத்து எடுப்பு. ஏண்டா வாயை வச்சு கருவி சும்மா இருக்க மாட்டீங்களா? அறிவு கொண்டவங்களா இருக்கீங்களா? புத்தியே கிடையாது. அவன் நல்லா ஆரோக்கியமா இருக்கானா பார்க்க மாட்டான்.
ம்.
ஐயோ என்ன வியாதி, ஏன் இப்படி ஆயிட்ட? இவ இவன் அந்த லேடிஸ், ஏன் உங்க சொந்தக்காரங்கெல்லாம் இது மாதிரிலாம் சாப்பிட்டா உடம்பு குறைஞ்சா இல்லாம என்ன ஒரு மாதிரியா பாக்குறாங்க. ஏன் நீ உன் உடம்பு ஆரோக்கியமாத்த பாப்பியா, சொந்தக்காரங்க வாழ்வியா நீ? வராங்க என்கிட்ட அன்னைக்கு வராங்க, சார் ரொம்ப மெல்லிசா போறேன் சார், இப்போ பாக்குறதுக்கே சொந்தக்காரங்க கல்யாணத்துக்குலாம் போனா எல்லாரும் என்ன பாக்குறாங்க.
ம்.
ஏண்டி ஐஸ்வர்யா மட்டும் கொஞ்சிறீங்க எல்லாரும், அழகா மெல்லிசா இருக்கா இந்த வயசுல என்ன? நீ மெல்லிசா இருந்தா என்ன பிரச்சனை? பிஎம்ஐன்னு ஒண்ணு இருக்கு, புரிஞ்சுக்கங்க.
ம்.
உடலுக்கு தகுந்த கொழுப்பு, கொழுப்புக்கு தகுந்த உடம்பு, இது இருந்தாதான் வாழ்க்கை. இப்படி மொத்தமா இருந்தாலும் வாழ்க்கை இல்லை. அதான் ஒண்ணு புரிஞ்சுங்க தம்பி. ஒரு ஒரு மனிதன் வந்து நூத்தி எழுபது சென்டிமீட்டர் இருக்கான்னா எழுபது கிலோ இருக்கலாம், எழுபது கிலோ இருக்கலாம், நூத்தி எழுபது நூறு கழிச்சிரு, எழுபது கிலோ இருக்கலாம்.
ஓகே.
எல்லாத்துக்கும் அது பொருந்தும். அந்த மனிதனுக்கு எழுபது கிலோ இருக்கணும், இருபது கிலோ சாமான கையில கொடுத்து, இப்படி ஒரு இருபது கிலோ மூட்டையை கையில கொடுத்து வச்சுக்க சொன்னா எவ்வளவு நாள் வச்சுக்குவோம் சொல்லுங்க? முடியாது இல்ல. அதே எழுபது கிலோ உடம்புல தேவையில்லாம இருபது கிலோ சுமை எத்தனை என்ன ஆகும்? நல்லதா கெட்டதா?
கெட்டது.
கெட்டது. அதை புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் பிஎம்ஐ ஒரு அஞ்சு கிலோ மைனஸ் பிளஸ் இருந்தா தப்பே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி வாழ்ந்து பாருங்க, ஆரோக்கியமா வாழலாம். சும்மா அழகா இவ்வளவு குண்டா இருந்துகிட்டு தின்னு தின்னுட்டு சபையை நிறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ ஆரோக்கியமா இருக்கிறது தான் முக்கியம்.
நிச்சயமா சார்.
சரியா? நீ அழகா இருந்தா மெல்லிசா இருந்தா தான் பார்ப்பான் எல்லாரும், எல்லாருக்கும் பிடிக்கும். புரியுதுங்களா?
புரியுது சார்.
மேக்சிமம் மேக்சிமம் எல்லா மக்களுக்கும் சொல்றேன், தயவு செய்து ஆறு மணிக்கு மேல சாப்பிடுவதை தவிர்க்கவும். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா மிட் நைட் பிரியாணி, நாலு மணி பிரியாணி, ஏழு மார்னிங் பிரியாணி எல்லா ஊர்லயும் இருக்கு.
எல்லா ஊர்லயும் எல்லா ஊர்லயும் இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு வீணா போகாதீங்க ஐயா. பகல் ஃபுல்லா தின்னு வேணாம்னு சொல்லல. காக்கா குருவி சாப்பிடுதா? ஆடு மாடு சாப்பிடுதா? நைட்ல மனுஷன் மட்டும் தான் சாப்பிடுறான். அதாவது வேலையை முடிஞ்சது ஆறு மணிக்கு வேலைக்கு போயிட்டு முடிஞ்சு போச்சு. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இது நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தான், எல்லாம் ஆரோக்கியமா இருந்தா. ஆறு மணிக்கு வீட்டுக்கு வருவான், வெளில போயிட்டு வந்துவான், வயலுக்கு போயிட்டு வருவான், சாப்பிடுவான், எட்டு எட்டரை வரையும் பேசுவான், பத்து மணிக்கு படுத்துருவான். இன்னைக்கு அப்பதான் ஆரம்பிக்கிறான், பத்து மணிக்கு தான் திங்கிறதுக்கு. அது எங்க செரிச்சு எங்க இது காலைல அஞ்சு மணிக்கு கக்கூஸ் வரும்? கக்கூஸ் வராது, அடைச்சு போயிடும்.
நல்லா புரிஞ்சுங்க தம்பி. உங்களுக்கு தேவையான உணவை சாப்பிட்டு இங்க செரிக்கலைன்னா, செரிக்கலைன்னா தெரியுமா உங்களுக்கு புரியுதா? உன் உடம்பு அதுக்கு உண்டான அமிலத்தை கொடுக்கணும் செரிக்க வைக்கிறதுக்கு. அது ஓரளவு கொடுத்துருச்சோம், மீதி வந்து டிலே ஆகும். டிலே ஆகிற அத்தனை சாப்பாடும் கெட்டு போயிடும். கெட்டு போய் வயிற்றுக்குள்ளேயே புளிச்சிரும். அதான் நெஞ்ச எரியுதே, இந்த மாதிரி பெரட்டுதே சொல்றதுதான் காரணம். அதுதான் ஆரம்பத்திலே நீ சரி பண்ணிக்கிடணும். உனக்கு தேவையான உணவு சாப்பிட்றவள செரிக்குதா? உழைப்பவனுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் செரிக்கும்.
சரி.
உட்காந்துங்கிறவனுக்கு எதுக்குடா அவ்வளவு சாப்பாடு? புரிஞ்சுக்கிடணும் மக்களே, புரிஞ்சுக்கிடணும். உனக்கு தகுந்த உணவை சாப்பிட்டு வளமா வாழு. பிரிச்சு சாப்பிட ஆசைப்பட்டா சபையில உட்காந்து சாப்பிடுவான், பப்ளிக்கா சாப்பாடு இருக்கும், அஞ்சு பேர் சாப்பிடுவான், அள்ளி அள்ளி வச்சுக்குவான் முன்னாடி, அவன் திங்கிறானா திங்கலையோ, அது திங்க முடியாம தின்னுடுவான். நான் அடுத்தவனுக்கு பயந்துக்கிட்டு வச்சா நம்ம வேஸ்ட் பண்றானேன்னு. அது மாதிரி சாப்பிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா வச்சு நிதானமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க. உணவு இல்லாம எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு காசால பாருங்க, உணவே இல்லாம தவிக்கிறாங்க.
ம்.
சோமாலியால பாருங்க, உணவு இல்லாம தவிக்கிறாங்க. உன் உணவை வீணாக்காத, உனக்கு தேவையான உணவு மட்டும் சாப்பிடு, ஆரோக்கியமா வாழ கத்துக்க. உன் எண்ணத்தை மாத்து, உன் எண்ணத்தை மாத்து. எண்ணம் வந்துதான் மனிதனை அழிக்கக்கூடிய விஷயம். நீ நன்னதை நினைத்தால் நன்மை நடக்கும், கெட்டதை நினைச்சா கெட்டதான் நடக்கும். ரெண்டாம் கட்டம் நினைச்சா ரெண்டாம் கட்டதான் நடக்கும். கேட்பான், மச்சான் அப்படி மச்சான் இருக்குன்னு கேட்டா, ஏதோ இருக்க, ஏதோ தான் இருப்ப,
நல்லா இருக்கேன்னு சொல்ல மாட்டேன்.
நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான். உன் தொழில் எப்படி இருக்கு, என்னத்த போகுது, அப்படியே போயிடுவான், அழிஞ்சு போயிடுவான். நான் என்ன சொல்றேன்னா, நீ கேட்கிற கேள்வியை பதில வந்து தரமா சொல்லு. உனக்கு காசே இல்ல, வருமானம் இல்ல, தொழில் இல்ல, நல்லா இருக்கா, சூப்பரா இருக்கு இறைவன் அருளால சொல்லி பாரு, அந்த அருள் உனக்கு வந்து கிடைக்கும். எப்படிங்க சொல்ற வார்த்தை தான், வார்த்தைகள் அழிவதில்லை.
நிச்சயம்.
எனக்கு வியாதி இருக்கு வியாதி இருக்குன்னு சொன்னா அந்த வியாதியை ஒன்ன கொன்னுடும். ஒரு நாசா சயின்டிஸ்ட் சொல்றான், அந்த வீடியோல சொல்றேன், ஒரு அலைவரிசை வருது, ஃப்ரீக்குவன்சி வருது, அதை வந்து கேப்சர் பண்றாங்க.
ஓகே.
பண்ணி போட்டு பார்த்தா ஊர்ல இருக்கிற கெட்ட வார்த்தைகள் எல்லாம் அதுலதான் இருக்கான். உங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எஃப்ங்கிற வார்த்தை அதிகமா இருக்கு. எங்க அந்த வார்த்தைகள் வருதுன்னா, மக்கள் பேசுற வார்த்தைகள் சாகிறது இல்லை, உன்னை சுத்தியே இருக்கும். நீ இப்ப என்னோட ஒரு பத்து நாள் இருந்து பாரு, நான் பேசக்கூடிய பாஷைய நீ பேசுவ, நான் ஒரு வார்த்தைகளை ஏதோ புதுசா சொல்லி சொல்லுவேன், அது உனக்கு புதுசா தெரியும், அது பேசிக்கிட்டே இருப்ப.
ஆமா.
அப்போ உன் வார்த்தைகள் சுத்திக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தவன் நீ வந்து தப்பான வார்த்தைகளை திட்டிட்டீங்கன்னா அந்த வார்த்தையை திருப்பி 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 அடுத்தவன் திட்டுறதுக்கே வந்துட்டே இருக்கும். அதுதான் சொல், நல்லதை நினை, நல்லதை கேள், நல்லதை பேசுன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அதெல்லாம் அதுதான் காரணம். நீ நல்லா இருக்குன்னா உன் பிள்ளை வந்து படிக்கல அவ்வளவுதான் உருப்படாம போயிட்டு சொன்னீங்கன்னா அது உருப்படாம போயிடும். பரவாயில்லப்பா, படிச்சிரு, படிச்சு பாரு, தட்டி கொடுத்து பாரு, அழகா வாங்கலாம். இதே மாதிரிதான் வார்த்தைகள் தான் வார்த்தைகள் தான் மாயாஜாலம். நீ சொல்லக்கூடிய வார்த்தை தான் உன் வாழ்க்கையை தீர்மானிப்பது. நீ பேசுறதான் தீர்மானிப்பது. நான் பேசுறேன்னா இன்னைக்கு இவ்வளவு தூரத்தை அழுத்தி பேசுறேன்னா என்னுடைய பாசிட்டிவிட்டி. பாஷா எத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்கேன் நீங்க?
நிச்சயமா.
என்னைக்காவது நான் மாத்தி பேசியிருக்கிறேன்னா என்ன காரணம்?
ரொம்ப வருஷம். கிடையவே கிடையாது சார்.
நான் எனக்கு ஃபெயிலியர் ஆனா கூட நான் ஃபெயிலியர் காமிச்சிக்க மாட்டேன். ஃபெயிலியர் ஒரு மனுஷனுக்கு இருந்தாதான் முன்னேற முடியும்.
நிச்சயமா.
தாமஸ் ஆல்வா எடிசன் எத்தனை ட்ரிப் ட்ரை பண்ணி இன்னைக்கு அவருக்கு வெளிச்சத்துல உட்காந்துருக்குறோம். புரியுதுங்களா? நீ வந்து தோர்த்தினா நீ ஜெயிக்கிறன்னு அர்த்தம். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கிடுங்க. தோல்விகளை தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுலயே உட்காந்துன்னா விளக்கே வருது. எல்லாருக்கும் தோல்வி இருக்கும். தோல்வி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். ஓட்டப்பந்தயத்துல ஓடும் போது ஃபர்ஸ்ட் டைம் தோத்தா தான் ரெண்டாவது ட்ரிப் ஜெயிப்பேன்.
நிச்சயமா சார்.
நான் முதல் ட்ரிப் ஜெயிச்சுட்டா ரெண்டாவது ட்ரிப் தோத்து போயிடுவேன். அப்ப என்ன செய்யணும்? ஜெயிக்கிறது தான் உன்னுடைய குறிக்கோள். எத்தனை தடைகள் வந்தாலும் உடச்சு போயிட்டே இரு. சர்க்கரை வியாதிக்காரங்க தான் சொல்றேன், ஓ சர்க்கரையை குறைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதனோட பாதிப்பை பார்த்துக்க, பாதுகாத்துக்கோ, அதுதான் கஷ்டம்.
நிச்சயமா.
இன்னைக்கு எரிச்சல் வலி வரும், எரிச்சல் வரும், அப்புறம் கலர் மாறும் தோல்ல, காலில் கலர் மாறும். கலர் மாறினா என்ன ஆகும்? நைஸா ஒரு புண்ணு வரும். அந்த புண்ணை போய் காமிச்சா காலை வெட்டுமா, காயை வெட்டுமா? தேவையா நமக்கு? மூலமா வாழணுமா?
ஆமாம் சார்.
ஆனா இல்ல. அப்ப என் பேச்சை கேளு, பேச்சை கேட்டு ஆரோக்கியம் மாதிரி எதுக்கு கஷ்டப்படுற? தயவுசெய்து மக்களே, இவ்வளோ தூரத்துக்கு அன்போட பேசுறேன், உங்கள்கிட்ட அதிகாரமா பேசுறேன். ஏன்னா நீங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. ஏன் கஷ்டப்படுறீங்க? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஆரோக்கியமா இருங்க, எதுக்காக பயப்படாதீங்க. சரியா பாஷா பாய்?
Super sir, super. So நீங்கள் பேசுனதுலேயே மக்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும் நினைக்கிறேன், நம்பிக்கை வந்திருக்கும், தைரியம் வந்து.
சார் அதாவது என்கிட்ட வந்தா ஐயோ அவ்வளவுதான் உன் கை போடிச்சு கால் போடிச்சு சொன்னா போயிடும். ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல. இன்னைக்கு சொல்ற ஒரு விஷயத்த, இப்போ ரெண்டாவது பேசு கொரோனால ஒரு மனிதருக்கு நான் வந்து வீடியோ கான்பரன்ஸ்ல பேசுறேன்.
ஓகே,
அவருக்கு வந்து எண்பத்தி ஏழு வந்துருச்சு. அவர் சொல்றார், நான் மரணிச்சிருவேன். நீ மரணிக்க மாட்டேயா? என்ன கேட்கிறார், நீ என்ன கடவுளா? இந்த டாக்டர் பக்கத்துல நிக்கிற இத்தனை ஊசி போடுறாரு, ஏற மாட்டேங்குது, தொண்ணூத்தி ஏழுல வந்து படுத்த எண்பத்தி ஏழு ஆயிடுச்சு, நான் செத்துருவான்றாரு. பத்து நிமிஷம் சரி பண்ணி கொடுத்தார். தட்டுறான்னாங்க.
Super sir.
எதுவும் சொல்ல, தட்டுறான்னு சொன்னேன். எண்பத்தி ஏழுல இருந்தது தொண்ணூறு போச்சு, தொண்ணூத்தி ரெண்டுக்கு போச்சு. தட்டா ஏறின ஏன் டாக்டர் சொல்லன்னு கேட்டாரு.
ம் ம்
அவரை நீ கேட்டுக்க, நீ தட்டு அப்படின்ன.
ம் ம்
பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிட்டேன், தொண்ணூத்தி எட்டு. அந்த ஆள் சொல்றான், நான் மூணு நாள்ல எந்திரிச்சு வந்துடுவேன், எப்படி சாக மாட்டேன் நானு.
ம்
அது மாதிரி மூணு நாள் வெளில வந்துட்டான். அந்த பக்கத்துல என்ன தட்டினா டாக்டர் கேட்கிறாரு, என்ன வைத்தியம்னு கேட்கிறாரு. நீங்க யாருன்னு கேட்டேன். நான் இந்த அந்த ஹாஸ்பிட்டலோட எம்டி ஓனர் அப்படின்னாரு.
ம்
தயவுசெய்து எல்லாத்துக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு. ஆல்ரெடி நாங்கள் பண்ணிட்டோம், எல்லா பேஷண்ட்டும் தட்டுறோம், உண்மையாகவே வேலை செய்யுது.
ம் ம்
அந்த வா அந்த டாக்டர் அந்த ஒரு வாரமாக என்ன பேசுறாரு, வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் மருந்தை எழுதி கொடுத்து உன்னோட டேப்பிங் தெரப்பியும் கொடுத்தேன்னாரு.
சூப்பர் சார். ம்
இந்த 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 பிரபஞ்சத்துல பிறந்ததுக்கு இது ஒண்ணு போறடா, சொன்ன பட்ச கேளு, உன் உயிர் நான் தரேன், நீ பாசிட்டிவிட்டியா இரு. கொரோனால செத்த பாதி பேர் வியாதியால அல்ல, பயத்தால.
பயத்தை நிச்சயமா.
பக்கத்து வீட்டுக்காரன் செத்தா பக்கத்து ஆய் தாய் இல்ல, ஆய் இல்ல, மோனம் இல்ல, பிள்ளை இல்ல, பெத்தது இல்ல, பெறாதது இல்ல, எதுவுமே இல்ல, செத்து தான் போவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாழ்க்கைய நீ ஜெயிக்கணும்னா நீ தைரியசாலியா இரு.
Super sir, super.
Okay.
வேற லெவல் சார். ஸோ நீங்கள் பேசுனதுலேயே அந்த சக்கரை வியாதி ஒரு பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கோம்.
ஆமாங்க, அதை பெருசுப்படுத்தி மனுஷனை சாவடிச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து.
அதான் அதான் சார் பேசுவேன்.
நண்பர்களே, தயவு செய்து புரிஞ்சுக்கொள்ளுங்க, இதை ஈஸியாக குணப்படுத்த முடியும். குணம் ஆகலாம் கூட பரவாயில்ல, கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும், பாதிப்பு இல்லாமல் வச்சுக்க முடியும். புரிஞ்சுக்குங்க, என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு காவலனா நிற்கிறேன், உங்களுக்காக நான் வந்து உதவி செய்கிறேன். நிச்சயமாக நன்மையே செய்யும், நல்லதே நினைத்தால்.
Super sir, super. So பொதுமக்களுக்கு உதவி செய்கிறேன், பக்கபலமாக இருப்பேன்னு சொல்றது பெரிய விஷயம் தான் சார். நிச்சயமா சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.